அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் அறுநூறு என்ற நூலில் இருந்து பாடல் நூற்றி முப்பத்தி ஐந்து மற்றும் நூற்றி முப்பத்தாறாம் பாடலை கவனிப்போம். பிரமாண்டமும் மூட்டி பேசுமே முன்னின்று கர்மாண்ட காண்டம் கடுகு பொடியாச்சு நர்மாண்ட மோட்சம் தனியாம் பரத்துலே நிர்மாண்ட சித்தாய் நிறைந்திடு மொழியே. பிரம்மாண்டமும் மூட்டில் பேசுமே முன்னின்று கர்மாண்ட காண்டம் கடுகு பொடியாச்சு நர்மாண்ட மோட்சம் தனியாம் பரத்துலே நிர்மாண்ட சித்தாய் நிலைத்திரும் மூலியே. இதனால் ஞான ஒளி ஏற்படும். அவ்வொளி எங்கும் வியாபிப்பதாய் தோன்றும். அப்போது அந்த ஒளியானது உருவம் தாங்கி வந்து உன்னுடன் பேசும். அப்போது கர்ம தொ தொகுதிகள் சிதைந்து தானாய் விலகும். மோட்சம் வைராக்கியம் கைப்பற்றவனாய் பரிபூரணத்துள் சித்தனாக இருப்பாய். இனிமேல் காயத்தை சித்தியாகும் கற்ப மூலிகையை பற்றி சொல்கிறேன் கேள். மூலிகை கற்பம் முயன்ற ஆறு பத்தும் பாலி உபரசம் பாங்காய் ஆறு பத்தும் வாவிய சூதமும் தங்கமும் தானே பாலிய நூற்று இருபத்தொன்றாகுமே. உடலை திடப்படுத்தி உயிரை நிலைக்கச் செய்யும் சக்தி கொண்ட மூலிகைகள் அநேகம் இருக்கின்றன. அவற்றில் முக்கியமான கற்பங்கள் நூற்றி இருபத்தி ஒன்று ஆகும். மூலிகை கற்பம் அறுபதும் உபரச கற்பம் அறுபதும் தங்கமும் சேர்ந்த கற்பம் ஒன்றும் ஆகும். ஆகவே மொத்தம் நூற்றி இருபத்தி ஒரு கற்ப மருந்துகள் ஆகும். இந்த கற்ப மருந்துகளை செய்து சாப்பிட்டு நோயின்றி உடம்பு அழியாமல் இருப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். நாளைய பாடலில் கற்ப மருந்து பற்றி கவனிப்போம். அருள்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி.